என் அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு plus two and tenth C B S E result வந்தாச்சு. நிறைய மார்க் வாங்கியிருக்காங்க பசங்க. வாழ்த்துக்கள் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அனைவருக்கும் பெஸ்ட் விஷஸ். ஆனால் மார்க்கை வச்சு உங்க குழந்தைகளை எடை போடாதீங்க. மார்க் வேற, உங்க குழந்தைகள் வேற. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு வருஷம் ஃபுல்லா படிக்கிறாரு, கடைசியில மூணு மாசம் அவர் எப்படி படிக்கிறாரோ அதை பொறுத்து தான் அந்த மார்க்கு. ஒரு வருஷத்துடைய ஆவரேஜ் இல்லை. சப்போஸிங் கடைசியில ஒரு மூணு மாதத்துல அவருக்கு ஏதோ உடம்பு சரியாம இருக்கு, இல்லை ஏதோ பிரச்சனை காரணமாக மார்க் வாங்கினா அந்த மார்க் அவருடைய கேரக்டரையா இல்லை ஃபியூச்சரையா நிர்ணயம் பண்ண போது அந்த வருஷத்துல பேப்பர் வித்தியாசமா இருந்திருக்கலாம். ஸோ மார்க் வேற, குழந்தைகள் வேற. ரெண்டாவது, கம்பேர் பண்ணாதீங்க. அது அவன் பாரு இவ்வளோ மார்க் வாங்கிட்டான், நீ இவ்வளோ தான் வாங்கியிருக்க, இதுலயே ரெண்டு மார்க் போச்சு, நான் இவ்வளோ ஹோப் வச்சிருந்தேன் உன் பேர்ல, இதெல்லாம் விட்டுடுங்களேன். அன்பார்ச்சுனேட்லி இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இந்த டோட்டலை வச்சுக்கிட்டு தான் அடுத்த வகுப்பு, எஸ்பெஷலி டென்த் ஸ்டாண்டர்ட் பார்த்துக்கலாம், அந்த மார்க் அடிப்படையில் தான் ப்ளஸ் ஒன்ல நம்ம கேட்ட குரூப் கிடைக்கும், கிடைக்காம போகலாம். ஸோ இதை கம்பேர் பண்ணாதீங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு ஒருத்தர் சேலத்துலேருந்து ஃபோன் பண்ணுறாரு. அவர் பையன் டென்த்து சிபிஎஸ்சியில் மார்க் வாங்கியிருக்காரு. அவர் மார்க் வாங்கினது four hundred and eighty two four hundred and eighty two. அவர் சொல்றாரு, எங்க அண்ணன் பையன் இன்னொரு ஸ்கூல்ல படிக்கிறாரு, அவர் ஃபோர் எயிட்டி சிக்ஸ் வாங்கியிருக்காரு. ஏன்னா இந்த ரெண்டு பள்ளிக்கூடங்களுக்கும் இடையில ஒரு பெரிய போட்டா போட்டி, நான் பெரிய ஸ்கூலா நீ பெரிய ஸ்கூலான்னுட்டு. நான் அப்பவே சொன்னேன் சார், அந்த ஸ்கூல்ல சேர்க்கணும்னுட்டு. அவங்க அம்மா, அந்த அந்த பையனுடைய அம்மா, இவர் தான் கேட்கல. அப்புறம் அந்த ரெண்டு இதையும் அனுப்ப சொல்லி சொன்னேன். இந்த விஷயத்தை கொஞ்சம் வாங்கிக்கங்க காதுல. டென்த்து சிபிஎஸ்சி ஒரு எக்ஸாம்பிள் எடுப்போம். மொத்தம் அஞ்சு கோர் சப்ஜெக்ட், அஞ்சு கோர் சப்ஜெக்ட் லாங்குவேஜை உள்ளிட்டு மீதி நாலு சப்ஜெக்ட். ஒரு சப்ஜெக்டுக்கு நூறு மார்க், ஐநூறு. இது தவிர ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஆப்ஷனல் சப்ஜெக்ட் எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற ஒரு ஆப்ஷனல் சப்ஜெக்ட் எடுத்துக்கலாம். அப்ப என்ன பண்ணுவாங்க, இந்த அஞ்சு சப்ஜெக்ட் கோர் சப்ஜெக்ட் பிளஸ் ஒரு அடிஷ்னல் சப்ஜெக்ட், தப்பு கிடையாது, படிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் சில பள்ளிக்கூடங்கள் என்ன பண்றாங்க, இந்த பேனர்ல நம்பரை போட்டுக்கணும், எங்களுக்கு தான் வசதியான பள்ளிக்கூடம், நாங்கள் தான் நிறைய வாங்கினோம், அது அந்த பள்ளிக்கூடத்தை விட, அது இந்த பள்ளிக்கூடத்தை விட நாங்கள் தான் அதிகமாக மார்க் வாங்கினோம். அதில் என்ன பண்ணுவாங்க சில பேருன்னா, அஞ்சு சப்ஜெக்ட் இருக்குல்ல, அந்த அஞ்சு சப்ஜெக்ட்ல ஃபார் எக்ஸாம்பிள் மேத்தமேட்டிக்ஸ்ல நூறுக்கு பதில் இவர் எண்பது மார்க் வாங்கிட்டாருன்னு வச்சுப்போமே, என்ன செய்வாங்க, இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கக்கூடிய நூறு மார்க் இதில் எடுத்துட்டு மீதி நாலு சப்ஜெக்ட் பிளஸ் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போட்டுட்டு ஐநூறுக்கு நானூத்தி எண்பத்தி எட்டு நானூத்தி எண்பத்தி ஆறுன்னு போட்டுப்பாங்க. அதுல ஏஐ ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கலாம்.
இந்த ஸ்டூடெண்ட் இருக்க இப்போ ஃபோன் பண்ணாரு, அவரு அந்த கோர் சப்ஜெக்ட்ல four hundred and eighty two, அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆட் பண்ணாங்களே அந்த குழந்தை ஃபோர் செவன்டி நைன். ஆனா போர்டில் பார்க்கும்போது four hundred and eighty six, four hundred and eighty eight. So be very very careful. எந்த மார்க்கை டோட்டல்னு காமிக்கிறாங்க, கோர் சப்ஜெக்டா அல்லது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சேர்த்தா? என்ன செய்யணும்னா கோர் சப்ஜெக்ட்ல இவ்வளோ மார்க்கு ஐநூறுக்கு நானூத்தி எழுபத்தொன்பது, ஆப்ஷனல் சப்ஜெக்ட்ல இவ்வளோ mark. That is the right statement. இது எப்படி இருக்குன்னா, என்ன வியாபாரம் ஆயிடுச்சு இன்னைக்கு. அது மார்க்கை போட்டுட்டு எங்க ஸ்கூல்ல சேருங்க, அதுவும் டென்த்து முடிச்ச உடனே வந்துருங்க எங்க ஸ்கூலுக்கு, நாங்க பாருங்க four hundred and eighty six, four hundred and eighty eight, four hundred and ninety nine வாங்கிட்டோம். யாரும் போய் அந்த பிரின்சிபல்கிட்ட ஏமா இந்த அஞ்சு சப்ஜெக்ட்ல டோட்டல் சொல்லுங்களே, அந்த கோர் சப்ஜெக்ட் யாரும் கேட்கவும் மாட்டாங்க, கேட்டாலும் பதில் வராது. ஒன். நம்பர் டூ, வெறும் டோட்டலை வச்சுன்னு ஒரு ஸ்கூலை ஜட்ஜ் பண்ணாதீங்க. அந்த ஸ்கூல்ல டிசிப்ளின் எப்படி இருக்கு, ஒபீடியன்ஸ் எப்படி இருக்கு, அங்க இருக்கக்கூடிய டீச்சர்கள்லாம் திருப்தியா வேலை பார்க்கறாங்களா, அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நடத்தைகள்லாம் எப்படி இருக்கு, இதையும் பார்க்கணும். ஏன்னா அண்மையில நம்ம பல ஆராய்ச்சிகள் சொல்லுது, நானும் ராதா மேடமும் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் கல்வித்துறையில் இருக்கிறதுனால சொல்றேன், இந்த கொரோனா பீரியட கொரோனா நோய் போயிடுச்சே தவிர அதை விட்டு சென்ற லெகசி இன்னும் போகலை. இன்றைக்கு டென்த் அண்ட் பிளஸ் டூ எழுதுகிற பசங்க மூன்று வருடங்களுக்கு முன்னாடி செவன்த்து எயித்துல எல்லாம் பள்ளிக்கூடமே போகாம இருந்தவர்கள் தான். அந்த நேரத்தில் பல விதமான பிரச்சனைகள் வந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு சில பள்ளிக்கூடங்கள்ல கத்தி எடுத்துன்னு வராங்க, ட்ரக் அபியூஸ் இருக்கு. அந்த இடத்துல கண்ட்ரோல் பண்ண முடியல டீச்சர்களால, பெற்றோர்களாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆக நீங்க சூஸ் பண்ணும்போது, பள்ளிக்கூடத்தை சூஸ் பண்ணும்போது mark is definitely important thing. Mark வாங்க வைக்கணும், நல்ல டீச்சர்கள் இருக்கணும். ஆனா அது மட்டுமல்ல, அந்த மார்க்கை எப்படி பிரசன்ட் பண்றாங்கன்னு பாருங்க. பல இடங்கள்ல நம்ம பார்க்கறது உண்டு, நீட் எக்ஸாமோ ஐஐடி ஜேஇ எக்ஸாமோ வந்த உடனே ஒரே ஸ்டூடெண்ட் போட்டோகிராஃபை ரெண்டு மூணு பேர் போட்டுப்பாங்க. So be very very careful. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இது கமர்ஷியலைசேஷன் ஆகிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஒரு பொருளை விற்கும் பொழுது அப்படி விலை போடுவாங்க, நமக்கு ஆச்சரியமா இருக்கும், இவ்வளவுதானா விலை? அது ஒரு சின்ன ஆஸ்ட்ரிக் இருக்கும், கீழே கண்ணுக்கே தெரியாம கண்டிஷன்ஸ் அப்ளைன்னு போட்டிருப்பாங்க. அதனால ஜாக்கிரதையா சேருங்க, குழந்தைகளை ஒப்பிட்டு பார்க்காதீங்க, கம்பேர் பண்ணாதீங்க. அவங்க மார்க் வாங்கினது வேற, அவர்கள் வேறு. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.